Friends, welcome to Viji Lifestyle. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் பேஸ்ட்டு, குங்குமம், தாழம்பு குங்குமம் இதெல்லாம் லான்ச் பண்ணது இல்லாமல் நிறைய ப்ராடக்ட்ஸும் லான்ச் பண்ண போகிறோம். கார்த்திகை தீபத்துக்கு லோட்டஸ் காம்போ ஆஃபர், ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. ஸோ வித் ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட. ஸோ வீடியோஸ் கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு.
இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஃபோல்டபுள் அண்ட் ரீஅசம்பிள் செட்டுன்னே சொல்லலாம். ஸோ ரெண்டுமே கலந்துருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 7 விளக்கு கிட்ட வைக்கலாம். ஸோ இந்த 7 விளக்கு கிட்ட நம்ம வைக்கலாம், ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி ஃபார் கார்த்திகை தீபத்துக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த விளக்கு வைக்கிற இடத்தையும் நம்ம ரீஅசம்பிள் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இங்கே பாருங்கள். ஸோ ஒரு ஒரு செட்டாகவே எடுத்து வச்சிடலாம் நம்ம. ஸோ ரொம்ப ஒரு யூனிக்கான இதில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளைவுட் மெட்டீரியல். இது வந்து 7 விளக்கு வைக்கலாம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் இது செட் அப்படியே. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ வேணுன்றப்போ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்புறம் வந்துட்டு செட் பண்ணிக்கலாம், செட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது அப்படியே மடக்கியும் வச்சு அடுத்த வருஷம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான பெனிஃபிட் இருக்க ஸ்டெப்பை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்கு இல்லையா? ஸோ யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். திருப்பி செட் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்டெப்பு க்ளோஸ்டு மனை. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ க்ளோஸ்டு மனையிலேயே ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இது வந்து க்ளோஸ்டு. அண்ட் then வந்து இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிய நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கோபுரம். இந்த கோபுரம் வந்து நல்லா ஒரு பெரிய கோபுரம்னே சொல்லுவேன். ஸோ நல்ல ஒரு பெரிய கோபுரம். இதில் வந்து நம்ம ஒரு குட்டி குட்டி சாமி சிலைகள், அதாவது இந்த மீடியமாக இருக்கிற சாமி சிலைகள் வரையுமே வச்சு வழிபடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். 8 mm திக்னஸோட கொடுத்துருக்கோம். இதோடைய விலையும் பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோபுரம். ரொம்ப க்யூட்டாக இருக்கு இல்லையா? ஸோ இங்கே பாருங்கள் இந்த கட் அவுட்டு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக வேலை தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளைவுட்டில் செஞ்ச லோட்டஸ். ஸோ இந்த லோட்டஸுமே பயங்கரமாக போகுது. 2 கலர்ஸ் அவைலபிள், பிங்க்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஒன்று இருக்குது, ரெட் கலருமே இருக்குது. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் தான் இதுவுமே. ஸோ நல்ல ஒரு சூப்பரான லோட்டஸு ப்ளைவுட்டில் பண்ணது. வேணுன்றவங்க மேலே புக் பண்ணிக்கோங்க. தியா ஸ்டாண்ட் தான் கார்த்திகை தீபத்துக்குன்னு ஸ்பெஷலாக லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ப்ளூ கலர் அவைலபிள். ஸோ மேலே ஒரு குத்து விளக்கு, சுற்றி ஒரு 6 விளக்கு அகல் விளக்கு ஏற்றலாம். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். ரொம்பவே சூப்பராக இருக்கும், காம்பேக்டாகவும் இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான 2 ஸ்டெப்ஸில் ஓம் போட்ட ஸ்டாண்டு. மேலே ஓம் இருக்கும், கீழே ஷட்கோணம், இன்னொரு ஸ்டெப்பு. ஸோ இதோடைய விலையுமே வந்து பார்த்திங்கன்னா பேர் 1000 ருபீஸ் தான், ப்ளைவுட் மெட்டீரியல்.
அடுத்து பார்க்குறதுமே வந்துட்டு ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு அவ்வளோ சூப்பராக போகும் இந்த சர்க்கிள் தியா ஸ்டாண்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், 7 ஸ்டாண்டு கிட்டே இருக்கும், 7 செட்டு இருக்கும். 7 செட்டில் பார்த்திங்கன்னா 7 செட்டு ஓகேங்களா. அந்த 7 செட்டு இருக்கும். 7 செட்டு விளக்கு ஏற்றலாம். நடுவில் ஒரு குத்து விளக்கு ஏற்றிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் தான் இது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ரெட் கலரில் ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக கொடுப்போம். நடுவில் வந்து ஒரு குத்து விளக்கு ஏற்றிட்டு சைட்லலாம் நம்ம அகல் விளக்கு ஏற்றினோன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். இன்னொரு கலருமே இருக்குது, ப்ரௌன் வித் எல்லோ காம்பினேஷன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகாக இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட், சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு சூப்பரான விளக்கு மாடம் தான். கார்த்திகை தீபத்துக்கான ஒரு ஸ்பெஷல் தீபம் ஸ்டாண்டு தான் இது. ரொம்ப அழகாக இருக்கும். மேலே ஒரு பெரிய குத்து விளக்கு, கீழே வந்து குட்டி குட்டி அகல் விளக்கு வைக்கலாம். இது ஃபுல்லாகவுமே ப்ளைவுட் மெட்டீரியலு. ஸோ ரொம்பவே ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய். அடுத்து
Welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். இந்த சிம்மாசனம் ஆல்ரெடி போட்டிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10 சைஸ் இருக்கும். பைனூட்டில் 10 mm திக்னஸோட ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு வெயிட்டான ப்ராடக்ட்டு, நல்ல ஒரு பெரிய ப்ராடக்ட்னே சொல்லலாம் இது. ஸோ இது வந்து நம்ம பூஜை அறையிலேயே வச்சு நல்லா பெருசாக அலங்காரம் பண்ணலாம். 3 லோட்டஸ் கிட்ட வச்சிருக்கேன். அப்போ எவ்வளோ பெருசுன்னு மட்டும் நீங்களே பாருங்களேன். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ரெடி நான் குங்குமம் பேஸ்ட்டு ஸோ எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ புதுசாக ஒரு 2 ஐட்டம் லான்ச் பண்ணியிருக்கேன். நான் இருக்கிறது என்னென்னா நல்ல ஒரு ரெட் கலரில் இருக்கிற குங்குமம் பேஸ்ட்டு தாங்க. இங்கே பாருங்கள். ஸோ நல்லா ரெட் கலரில் இருக்குதுங்க இல்லையா, சூப்பராக இருக்கும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதில் மட்டுமே 3 வெரைட்டிஸ் கொண்டாந்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 2 மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பட் ஆனால் இது 3மே கொண்டாந்துருக்கோம். ஸோ 3 பார்த்தீங்கன்னா ஈச் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். ஓகேங்களா? ஸோ மெரூனாகவும் இருக்கட்டும், ரெட்டாகவும் இருக்கட்டும், இல்லை எங்களுக்கு வந்துட்டு இந்த செந்தூரமாகவும் இருக்கட்டும், ஆஞ்சநேயருக்கு வைக்கிற இந்த ஆரஞ்சு கலராகவும் இருக்கட்டும், அந்த 3மே பேஸ்ட்டு தான். பட் குங்குமம் வந்து பார்த்திங்கன்னா லிட்டில் பிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இங்கே பாருங்கள், ஒன்றே ஒன்று எடுத்து காமிக்கிறேன், கொஞ்சோண்டு எடுத்து காமிக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே அந்த குங்குமத்துடைய அந்த இது பேஸ்ட் மாதிரி இல்லாமல் அந்த குங்குமமோடு இருக்கிற மாதிரி இருக்குது ரைட்டா? ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க இது. ஓகேங்களா? ஸோ வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு நெத்தியில் வைக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப அழகாகவும் இருக்குது இல்லையா? ஸோ இதில் வந்து 3 கலர்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு மெரூன் மட்டும்தான் கொடுத்துருந்தோம் அந்த தாளம்பூ குங்குமத்தில். ஸோ தாளம்பூ குங்குமத்திலே பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் கொண்டாந்துருக்கோம். ரெண்டுமே பேஸ்ட் இருக்குது. ஸோ ஈச் 50 ருபீஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆரஞ்சு கலர் செந்தூரமும் அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஐயப்ப சாமி பக்தர்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். இந்த சந்தனம் வந்துட்டு என்ன அப்படின்ட்டு யோசிப்பீங்க. சந்தனத்துலேயும் பேஸ்ட் கொண்டாந்துட்டோங்க. ஸோ இது வைக்கிறப்போ ஸோ லாங் லாஸ்டிங்காக ரொம்பவே சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்ல நறுமணமாகவும் இருக்கும். ஸோ இதை வந்துட்டு இதை வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 80 ருபீஸுங்க ஈச் பாக்ஸு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி சீல்டாக தான் வரும் இது. ஸோ ஸோ ஜஸ்ட் ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஸோ பார்க்கவே ஒரு யூனிக்கான ஒரு ஐட்டம் தான் இது. 80 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. ஸோ அப்புறம் வந்துட்டு குங்குமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் 100 எவ்வளோ கிராம்ஸ்லேருந்து கொடுக்குறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. 100 கிராம்ஸ்லேருந்து கொடுத்து விட்ருக்கோம். ஸோ 100 கிராம்ஸ் வந்து 100 ருபீஸ் தான். ஸோ இந்த மாதிரி பெட் ஜார்லேயே போட்டு செட்டாக கொடுத்து விட்ருவோம். ஸோ அப்போ வந்துட்டு இதுவாக ஈஸியாக இருக்கும், ஸ்மெல்லும் வெளியே போகாது. ஸோ அந்த தாழம்பு குங்குமம் மெரூன் கலர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நாங்கள். ஸோ இது வரையும் தான் இருக்குது. 100 ருபீஸு ஒரு இது ஓகேங்களா? ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த குங்குமம் பேஸ்ட் இதெல்லாம் போட்டிருக்கோம், லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கண்டிப்பாக கொடுத்தா நல்லா போகும்னு நான் நினைக்கிறேன். என்னென்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா அது மொத்தமாகவே சேர்த்து 300 ருபீஸ் தான் ஓகேங்களா? இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆகும்னா எல்லாமே இன்க்ளூட் ஆகும் ஓகேங்களா? ஸோ இந்த குங்குமம் மெரூன் கலர் தாழம்பு குங்குமம் 100 கிராமு, அதுக்கப்புறம் சந்தனம் பேஸ்ட்டு, அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாருங்கள், நல்ல ரெட் கலர் தாழம்பு குங்குமம் பேஸ்ட்டு, செந்தூர், அதுக்கப்புறம் மெரூன் கலர் தாழம்பு குங்குமம் பேஸ்ட்டு. ஸோ இது எல்லாமே சேர்த்து 300 ருபீஸுக்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர் இது, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான பாவை விளக்கு, ரொம்பவே க்யூட்டாக இருக்குங்க. இந்த பாவை விளக்கில் வந்து என்ன ஸ்பெஷல்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டுங்க. தண்ணி ஊற்றினா லைட் எரியும். ரொம்ப அழகாக பாவை விளக்குலேயே கொண்டாந்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிராஸ் மெட்டல் ஃபினிஷில் கொண்டாந்துருக்கோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஈச் 150 ருபீஸு. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 5 பீசஸ் கிட்டே எடுத்துக்கலாம். 5 பீசஸ் கிட்டே எடுத்திங்கன்னா 1 kgயில் கவர் ஆச்சுன்னா கொரியர் அதுக்கேற்ற மாதிரி வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ ஈச் பீஸ் வந்து 150, பேர் வந்து 300 ருபீஸுக்கு ரெண்டு பக்கம் வாங்கி அழகாக ஏற்றலாம். ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ ஒரு நல்ல ஒரு மெட்டல் ஃபினிஷில் ஒரு யூனிக்கான ப்ராடக்ட்டு. ஸோ இந்த மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு வித்தியாசமாக வைக்க வைக்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மஞ்சள் குங்குமம் செட்டு தான். ஸோ இது நிறைய நம்ம கிட்டேருந்து ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. பட் ஆனால் இதில் ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா ஒரு பக்கம் லக்ஷ்மி, ஒரு பக்கம் விநாயகர், மஞ்சள் குங்குமம் செட்டோட கொண்டாந்துருக்கோம். ரொம்பவே ஒரு யூனிக்கான ப்ராடக்ட். இது மட்டும் இல்லாமல் இதுவே லீஃப் மாடல். ஸோ இது எல்லாத்துலேயுமே கொண்டாந்துருக்கோம் ஒரு ஒரு வெரைட்டிஸ். இதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா 50 பீசஸ்க்கு ஒரு ப்ரைஸ் வரும், 20 பீசஸ்க்கு ஒரு ப்ரைஸ் வரும். ஸோ வேணுன்றவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. Thank you. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.